திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது 5ஆம் பத்தில் 3ஆம் திருவாய்மொழி. எம்பெருமானது பிரிவாற்றாமையால் ஆழ்வார் தலைமகள் ஆசை மேலீட்டினால் பழிக்கு அஞ்சாமல் மடல் ஊற துணிந்ததாக கூறும் பாசுரம். இந்த மடல் ஊறுதல்ங்கிறது சாதாரணமாக ஆண்கள் செய்கின்ற விஷயம். அதை பெண் பிள்ளையாக பராங்குச நாயகியாக ஆழ்வார் செய்கிறார். அதனால்தான் துணிந்ததாக கூறும் பாசுரம். இப்படி ஆரம்பிக்கிறது. மாசரு சோதி என் செய்யவாய் மணிக்குன்றத்தை ஆசைகளை வேரறுக்கும் ஆதிமூர்த்தியை நாடி அதன் விளைவாக உடல் நிறம் மாறி அறிவிழந்து நிற்பது எத்தனை நாட்களுக்கு ஏசுவதையே தொழிலாகக் கொண்ட ஊராரின் பழியுரைகள் எம்மை என்ன செய்யுமோ? ஊராரின் பழியுரைகள் எம்மை என்ன செய்யுமோ? என் செய்ய தாமரை கண்ணன் என்னை முழுதும் கொண்டான். என் உடல் நிறம் மாறி மெலிகின்றது. என் வாயும் கருங்கண்ணும் வெளிரிப் போந்தன. சகடம் புதைத்த பாதத்தன் பேய்முலை சுவைத்த செவ்வாயன் என்னை முழுதும் கொண்டான். தெரிந்தோ தெரியாமலேயோ அவனைப் பற்றி அன்றி ஒரு வார்த்தை நான் பேசுவதில்லை. அவனுக்கே தீர்ந்த என்னை ஊராரின் பழியுரைகள் தோழி என்ன செய்யுமோ? தோழி ஊரவர் பழியுரையே எருவாக அன்னையின் கடுஞ்சொல்லே நீராக ஆசை என்னும் நெல் விதைத்து என் நெஞ்சாகிய வயலில் ஓங்கி வளரும் காதலை விளைவித்த நம் கண்ணன் கடியனே. கடியன் கொடியன் நெடியமால் உலகளந்த திருவடியன் அறிவது அரிய மேனியன் மாயத்தன் ஆகிலும் என் நெஞ்சம் அவன் என்றே கிடக்கும். தோழி என் அன்னை என்ன செய்வாளோ?
தோழிமீர் முன்னை அமரர் முதல்வன் வண்துவராபதி மன்னன் மணிவண்ணன் வாசுதேவன் வலையுள் அகப்பட்டேன். உங்களுக்கும் என்பால் அன்பு இல்லை, என்னை என் செய்யில் என் ஊர் என் சொல்லில் என். தோழி வலையுள் என்னை அகப்படுத்தி என் நெஞ்சத்தையும் ஈர்த்து கொண்ட அலைகடல் பள்ளியம்மானை ஆழிப்பிரான் தன்னை நம் கண்களால் கண்டு தலையால் வணங்குதல் ஏசுபவர்கள் கண்முகப்பே நிகழுமோ? தோழி பேய் முலை உண்டு சகடம் பாய்ந்து மருதிடை போய் வேரோடு சாய்த்து புள்ளின்வாய் பிளந்து களிறு அட்ட தூமுறுவல் தொண்டை வாய்ப்பிரானை எந்நாள் யாம் அன்னையர் நாணும்படி அடைகின்னது. என் நாணும் நிறைவும் நன்னெஞ்சமும் கவர்ந்து உயர்வானத்திருக்கும் தேவபிரானை உலகுதோறு பழிப்ப எல்லா உத்திகளையும் கையாண்டு அடங்காத பெண்ணாக மடல் ஊர்வேன். இது என் ஆணை தோழி. தெருவுதோறு தையலார் பழிதூற்ற நாடும் கிழிக்கும்படியாக யாம் மடல் ஊர்ந்தாலும் எம் ஆழியங்கை பிரானுடை தன்னந்துழாய் மலர் கொண்டு சூடுவோம். இப்படியாக முடிக்கிறார் நம்மாழ்வார் இந்த பதிகத்தை. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.